Sri Chakram Bakthi நேயர்கள் மெய்யன்பர்கள் யாவருக்கும் வணக்கங்கள். ஜோதிடர் சரவணாமிர்தம். இன்றைக்கு நாம் சிந்திக்க இருப்பது இந்திரஜித். இந்திரஜித் என்பவன் சிறந்த வீரன். அவனுக்கு ஈடு இணை யாருமே இல்லை. அவனை வெல்வதற்கு கடவுளே அவதாரம் எடுத்து வந்தாலும் வெல்ல முடியாது. அவன் தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்பது போன்று தந்தையின் வாக்கை திருவாசகமாக எண்ணி உயர்வு பெற்றவன். இவன் மகனாக பிறந்ததும் மண்டோதரி லங்கேஸ்வரன் ராவணனுக்கு மகனாக, முதல் மகனாக இந்திரஜித். இந்திரஜித் பின்னாடி வரக்கூடிய பேர் மேகநாதன் தான். அவருடைய நிஜ பெயர் மேகநாதன் தான். இந்திரனையே வென்றதால் பிரம்மாவே இவருக்கு இந்திரஜித் என்ற ஒரு பெயர், பட்ட பெயர் தந்தார்கள். ஆக இவர் தந்தை என்ன சொன்னார்? மகனே, என்னை விட நீ சிறந்த வீரனாக வர வேண்டும் என்று லங்கேஸ்வரன் தவமிருந்து பெற்ற பிள்ளை மேகநாதன். இவர் பிறக்கின்ற பொழுது இலங்கையில் அளவில்லாத மழை, மேகங்கள் இடி இடித்தும் மின்னலாகும். இப்படி இயற்கை சூழ் நிறைந்த நேரத்தில் அந்த மேகங்களுக்கு இடையே ஊடுருவி வந்த வெள்ளம் போல் மின்னல் போல் ஆக வந்ததால் மேகநாதன், மேகத்தை உடைத்து வந்த ஒளியைப் போல் இருப்பான், இருக்கின்றான் என்பதற்காக மேகநாதன் என்று லங்கேஸ்வரன் இவருக்கு பெயர் சூட்டினார். நீ என்ன செய்வாய், எல்லா கலைகளும் இவன் கற்றுக்கொண்டாகிவிட்டது. தவமிருந்து எல்லா இறைவனிடத்தும் எல்லா விதமான அருளையும் வரங்களையும் மேகநாதன் பெற்றுவிட்டான். தந்தை என்ன சொன்னார்? சிவனை நோக்கி பிரார்த்தனை செய், தவம் இரு, அவரிடம் பாசுபதாஸ்திரம் இருக்கிறது, பெற்றுவா. தவம் இருந்தான், பெற்று வந்து விட்டான். இப்பொழுது மாதிரி அப்பொழுது 100 வருஷம் இல்லை, ஒவ்வொருத்தரும் 10,000 வருஷம் 5,000 வருஷம் மேலே வாழ்ந்தவங்க. அதனால் கடும் தவம் புரிந்தான். சிவபெருமான் பாசுபதாஸ்திரத்தை பெற்று வந்தான். அதன் பிறகு பிரம்மாவை நோக்கி தவம் இரு, பிரம்மாஸ்திரத்தை பெற்றுவா என்று தந்தை ஆணையிட்டார். அதே போன்று செய்தான் பிரம்மாஸ்திரம். மகாவிஷ்ணு நாராயணனை நோக்கி ஒரு கடும் தவம் புரிந்தான். ஆக நாராயணாஸ்திரம், இந்த 3 அஸ்திரத்தையும் பெற்றுவிட்டான். இப்படி இருக்கின்ற நேரத்தில் உலகத்திலேயே மூ உலகங்களையும் சிறந்து விளங்க வேண்டும் என்றால் 7 வகையான யாகங்களை செய்ய வேண்டும். ஆக அசுமேத யாகம், அக்னி யாகம், கோமேத யாகம், ராஜசூய யாகம், வைஷ்ணவ யாகம், மகேஸ்வர யாகம், இது போன்ற 7 வகையான யாகங்களை யார் ஒருவர் செய்தால் யாருமே செய்ய முடியாது. அசுமேத யாகம் எல்லா மன்னர்களும் செய்து விடுவார்கள். இந்த 7 வகையான யாகங்களை செய்து மகோன்னதமான ஒரு உச்சநிலையை அடைந்து விட்டார் இந்த மேகநாதன். இப்படி இருக்கையில் இன்னும் ஒரு முறை சென்று ஒரு கடும் தவம் புரிந்து ஒரு பெரிய அளவில் ஒரு கலையை பெற்று வந்தான். இதனை தந்தைக்கு தெரிவிக்கும் பொருட்டு தந்தைக்கு தெரிவித்து அவர் மகிழ்ச்சி அடைய வைக்க வேண்டும். அவையத்து முந்தியிருப்ப செயல் என்பது போன்று மகனை முந்தியிருக்க செய்தது அப்பா தானே. தான் பெற்ற அத்தனை கலை வித்தைகளையும் தந்தைக்கு காண்பித்து அவருடைய பாராட்டுதலை பெற வேண்டும் என்று எண்ணி விரைந்து ஓடி அரண்மனையை அடைகிறான். அங்கு இருப்பவர்கள் கூறுகிறார்கள், அப்பா எங்கே, அப்பா எங்கே? அப்பா இந்திரலோகம் போயிருக்கார், இந்திரனை வென்று அவனை அழைத்து வர போயிருக்கிறார், போரிட போயிருக்கிறார் என்று அவையோர்கள் சபையோர்கள் கூறினார்கள். உடனே இவர் என்ன பண்ணார், அதே வேகத்தில் தன்னந்தனி ஒரு மனிதனாக இந்திரலோகம் புஷ்பவாகனது இந்திரலோகத்துக்கு சென்றான். அங்கு செல்லும் வழியிலேயே அவன் கேட்ட துர்ச்செய்திகள், இந்திரன் ராவணனை அடக்கி ஒடுக்கி சிறையில் அடைத்து விட்டான். இந்த செய்தி அவனுக்கு பேரிடியாக விழுந்தது. வருத்தப்பட்டான், வேகப்பட்டான். அதே ஒரு வேகத்தில் தனி மனிதனாக சென்று எல்லோரிடமும் போரிட்டு எல்லோரையும் அடக்கி தனி ஒரு மனிதனே. ஏனென்றால் இவன் 7 வகையான யாகங்களை புரிந்து சர்வ வல்லமை புரிந்தவனாக இருக்கிறான். பல நிலைகளும் இவன் கற்காத கலைகளே இல்லை. இவனிடம் இருக்கின்ற கலைகள் கூட அங்கே விண்ணோர்கள் யாரும் அறிந்து இருக்கவில்லை. எல்லோரையும் பந்தாடி விட்டான். இந்திரனின் மகன் ஜித்தன் வருகிறான். அவன் அம்பு மாறி பொழிகிறான், அவனையும் அடக்கி விட்டான். இதை அறிந்தவுடன் பட்டத்து யானை, வெள்ளை யானை, ஐராவதம், அந்த ஐராவதத்தின் மீது இந்திரன் செருக்கோடு பெருமிதத்தோடு போரிட வருகிறான். அப்பாவையே உள்ளே தள்ளி வச்சிட்டோம், மகையை மாத்திரம் அந்த ஆணவ செருக்கு, அந்த ஆணவமே அவனை அழித்து விட்டது. அந்த ஆணவ செருக்கோடு வருகிறார். வந்தவுடன் இவர்தான் அப்பாவை உள்ளே அடைத்து விட்டான் என்ற ஆத்திரம், வெறி, ஆவேசம் கொண்டு என்ன செய்கிறான், கடுமையாக எல்லா வகையான அஸ்திரங்களையும் பயன்படுத்தி ஓடி சென்று அந்த ஐராவதத்தின் தும்பிக்கையை பிடித்து அதன் மீது ஏறி அதற்குள் யானை தும்பிக்கை இப்படி அப்படி மாட்டுகிறது. இருந்தாலும் அந்த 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 கொம்பு யானையினுடைய அந்த தந்தத்தை வெகுவாக பிடித்து அசைத்து ஒடித்து விட்டான். யானையின் தந்தம் ஒடிந்தவுடன் அது ஐராவத யானை கீழே பெரும் கூக்குரலிட்டு சாய்ந்து விடுகிற இந்திரன் தப்பினோம் பிழைத்தோம் என்று ஓடி மறைகிறான். உடனே அங்கே இருக்கின்ற மற்ற தேவர்கள் அனைவரையும் அவர்கள் வைத்திருக்கின்ற அஸ்திரங்கள் அனைத்தும் பறிமுதல் செய்து தேர் தான் கொண்டு வந்த தேரில் ஏற்றி விட்டான். எல்லாரையும் கைது செய்து விட்டான். எங்கே அப்பா, எங்கே அப்பா தேடுகிறான். அப்பாவை சிறையிலிருந்து விடுவித்து இந்திரனை கைது செய்து 4 பேர் இழுத்து வருகிறார்கள். அப்பா தேரில் அமர்ந்திருக்கிறார். ராவணன், லங்கேஸ்வரன், பிரம்மா ஓடி வருகிறார். விட்டு விடு, விட்டு விடு என்றார். நீயும் வா போலான்னு அவனையும் அழைச்சிட்டு நேராக பூலோகத்துக்கு வர்றார். தந்தையை இவனுக்கு என்ன தண்டனை? எங்கள் அப்பா மேலே கை வச்ச நீ விட்டனா பாரு உன்னை அப்படின்னு ஆவேசத்தோட இந்திரனுக்கு மரண தண்டனை அப்படின்னு லங்கேஸ்வரன் அங்கேயே அறிவித்து விடுகிறான். பூலோகத்துக்கு வந்த பிறகு அதை நிறைவேற்றி விட வேண்டும். வருகிறார்கள், சிறையில் அடைக்கப்படுகிறான். உடனே பிரம்மா வருகிறார். கத்துகிறார், கதறுகிறார், வணங்குகிறார், மண்டியிடுகிறார்.
மண்ணிலிருந்து மன்னவர் வந்து விண்ணவர்களை அடக்கினால் ஏதோ போகட்டும், எங்களுக்கு மரண தண்டனை கொடுத்தால் எங்களுக்கு எப்படி இருக்கும் என்று என்னென்னவோ சொல்லி அவர் பிதற்றுவார். பிரம்மா சொன்னது சொன்னதான், இந்திரனுக்கு மரண தண்டனை சொன்ன உடனே என்ன செய்வது, எங்களை விட்டு விடுங்கள், உங்களுக்கு தேவையான வரங்களை நான் தருகிறேன் என்று பிரம்மன் பேரம் பேசுகிறார். சரி இருக்கட்டும், அப்பா என்ன செய்யலாம், சரி போட்ட ஒரு வாட்டி விட்டுடலாம், வரம் தரேன், என்னென்ன வரம் தரேன் கேள் அப்படின்னு கேட்டோன்னே பிரம்மா சொல்கிறார், உங்களுக்கு என்னென்ன வேணுமோ கேளுங்க அப்படின்னு. இவருக்கு வேண்டிய வரங்களை எல்லா வரமும் தான் வாங்கிட்டோம், எதையும் உங்ககிட்ட இல்லை அதை கேட்கறதுக்கு. அதனால என்ன பண்ணுறாங்க, இந்திரஜித் மட்டும் கேட்குறார், சாகா வரம் வேண்டும். பிரம்மா சொல்கிறார், நரனாக பிறந்தவர் மனிதனாக பிறந்தவர் இறந்துதான் ஆக வேண்டும், பிறப்பதும் இறப்பதும் நரனின் கடமை. அமிர்தமாக குடித்திருக்கிறாய், உனக்கு சாகா வரம் வேண்டும் என்பதற்கு என்று அவர் கேட்கிறார். அப்படி இருக்கும்போது சரி என்ன செய்வது, உன்னுடைய குலதெய்வம் மிருதுலானி தேவி, அந்த அம்மாவுக்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்யுங்கள், பூஜை செய்யுங்கள், பூஜையில் மகிழ்ந்து தேவி வருவார்கள். அந்த யாகத்தில் இருந்து ஒரு தேர் வரும். இதுவரை வந்ததா? இல்லை சுவாமி. இப்போ தேர் வரும், அந்த தேரை பயன்படுத்தி நீங்கள் போருக்கு செல்லுங்கள், வெற்றி மீது வெற்றி தான். அந்த குலதெய்வத்தை ஒவ்வொரு முறையும் வணங்கிவிட்டு போருக்கு புறப்படுங்கள். மறுபடியும் அந்த யாகத்தை நீங்கள் நடத்தி அதில் தேவி வருவாள், அவரிடம் நீங்கள் இந்த சாகா வரம் வேண்டும் என்று கேளுங்கள், அவர் அருளுவார் என்று அப்போதைக்கு பிழைத்தோம் என்று பிரம்மர் ஒரு வழியை சொன்னார். சரி போங்கள் என்று அனைவரும் விட்டு விட்டார். இந்திரஜித் பிரம்மா கூறிய வண்ணம் அறிவுறுத்தியபடி என்ன செய்தார், தன்னுடைய குலதெய்வ பூஜை மிருதுலானி தேவியை வழிபட்டார், யாகங்களை வளர்த்தினார். அப்பொழுது தேர் வந்தது. தேரிலிருந்து பல நல்ல நல்ல செய்திகளும் அவர் மனதில் நிரப்பியது. இதன் பிறகு அடுத்து பூஜை செய்து கொண்டே இருக்கும்போது தேவியே பிரசன்னமானார்கள். என்ன வேண்டும்? தாயே எனக்கு சாகாவரம் வேண்டும் அப்படி சொல்லும்போது, இல்லை நரனே, யாராக இருந்தாலும் பிறந்தவர்கள் இறக்கத்தான் செய்ய வேண்டும். தாயே எனக்கு வேண்டும், நான் கேட்டதை தருவாயா இல்லையா? சரி, 14 ஆண்டுகள் எவன் ஒருவன் தூங்காமல் இருக்கிறானோ, எவன் ஒருவன் அன்ன ஆகாரம் செய்யாமல் இருக்கின்றானோ, எவன் ஒருவன் பீஷ்மச்சரிய விரதம் இருக்கின்றானோ அவனால் உனக்கு மரணம் வரும். தாயே என்ன இப்படி, இது மாதிரிலாம் யாருன்னா இருக்க முடியுமா? ஒரு வாரம் யாரும் இருக்க மாட்டாங்கிறார். இது ஒரு சாகா வரத்துக்கு ஒப்பானது என்று ஒரு ஆசிரியாக விளக்கமாக அங்கு தெரிவிக்கப்படுகிறது. இப்படி இருக்கின்ற நிலையில் தான் தான் எல்லாம் எல்லாம் என்று 7 வகையான யாகங்கள், ராஜச யோகம் உட்பட பல வகையான அசுமத யாகம், பல வகையான யாகங்களை செய்துவிட்ட ஒரு மமதை மற்றும் எல்லா வகையான இறைவனிடமிருந்து சிவன், பிரம்மா, விஷ்ணு அவங்களிருந்து உலகத்தை அழிக்கக்கூடிய பல அஸ்திரங்களை தான் பெற்றுவிட்ட சந்தோஷம் அமதை. இருப்பினும் தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்பது போன்று அவன் ராவணனுக்கு சிறந்த மகனாக, தந்தை மிச்சும் மகனாக இருந்து கொண்டிருக்கிறான். இப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் சீதையை சிறையெடுத்து வந்தது முதல் இவனுக்கு தந்தை செய்வது தவறு என்று புரிந்துவிட்டது. அப்பா, நீங்கள் செய்தது தவறு. இவன் ராவணன் யாருக்கும் அடங்காதவன், ஆகவே உன் அறிவுரை தேவையில்லை, ஒழுங்காக உன் வேலையை பார். மண்டோதரி கற்பில் சிறந்தவர், வந்திருப்பதும் சீதை தான் மகாலட்சுமியின் அவதாரம் என்று தெரிந்திருந்தும் மன்னா இது வேண்டாம், யார் பேச்சையும் ராவணன் கேட்கவில்லை. விபீஷணன் அவர் கூறியும் கேட்கவில்லை. விபீஷணன் தம்பிதானே, கும்பகர்ணன் இன்னொரு தம்பி, அவர் சொல்லி யார் சொல்லியும் கேட்கவில்லை. ராவணனாவது ஒரு மனைவி இருக்க இன்னொரு மனைவி அப்படி என்று இருந்தார். ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி கூட சூர்பனகையுடன் தேவையில்லாமல் வாக்குவாதங்கள் பண்ணி ஒரு சில பிரச்சனைகளை சந்தித்ததாக வந்து ராமாயணம் ஒரு முடிவுக்கு வருகிறது. எல்லாம் ஒரு அவதார நோக்கத்திற்காக சென்றாலும் கூட இந்திரஜித் என்பவன் இந்த ராமாயண காலத்தில், புராண காலத்தில் ஒருவனுக்கு ஒருத்தி என்ற ஒரு இலக்கணத்தோடு இலக்கியத்தோடு வாழ்ந்தவன் இந்திரஜித். தன்னை விட சிறந்தவன், தன்னை விட மேலானவனாக இருக்க வேண்டும் என்று தவமிருந்து பெற்றெடுத்த பிள்ளை இந்திரஜித் கூட ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழ்ந்து வந்தான். இந்திரன் தேவலோக மங்கையை காதலித்தான். ஆதிசேஷன் என்பவருடைய மகளை இவர் ஆசைப்பட்டார். மேகநாதன் என்கின்ற இந்திரஜித் இந்திரனை வென்றதால் இந்திரஜித் என்று பிரம்மாவால் அளிக்கப்பட்ட பட்டத்தோடு வாழ்ந்து வந்திருக்கின்ற அந்த இந்திரஜித் ஆதிசேஷன் மகளை காதலிக்கிறார். ஆனால் ஆதிசேஷனுக்கு அப்போவே பாருங்க காதல் எப்படி இருக்கு. ஆதிசேஷனுக்கு வந்து இந்திரனுக்கு தான் தான் பொண்ணு தரணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை இருந்தாலும் வந்து அந்த எதிர்ப்பையும் மீறி தந்தையும் மீறி அந்த சுலக்ஷனா என்ற பெயர் ஆதிசேஷனுடைய மகள் சுலக்ஷனா பூலோகத்தில் வந்து இவருடன் தஞ்சமடைந்து விடுகிறார். ராவணன் என்ன செய்கிறார், தன் மகன் காதலுக்கு பச்சை கொடி காட்டி ஆக இருவரையும் சேர்த்து வைக்கிறார்கள். கருத்தொருமித்த தம்பதிகளாக ரதி மன்மதனையும் காட்டிலும் மிக உயர்வான ஒரு ஜோடியாக கருதப்பட்டு பூலோகத்தில் சிறப்பாக வாழ்ந்து வருகிறார்கள். தந்தைக்காகவே உயிர் தியாகம் செய்து தன்னுடைய தந்தைக்கு புகழ் சேர்க்கின்ற வகையில் வாழ்ந்து மறைந்தான். இன்றைக்கும் இந்திரஜித் எல்லோருக்கும் தெரிந்தவனா என்றால் நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும், ஒரு சிலருக்கு மறந்திருக்கும். ஆக இந்த இந்திரஜித்தின் கதையை கூறுவதில் நானும் மகிழ்ச்சி அடைகிறேன். கேட்டேன் உங்களுக்கும் மகிழ்ச்சி. இந்த கதையை சொல்ல கேட்டவர் கூற கேட்டவர் அத்தனைக்கும் மகிழ்ச்சி. மேலும் ஸ்ரீ சக்கரம் பக்தி நேயர்கள் நாம் அனைவருக்கும் மீண்டும் ஒரு சந்திப்பில் சந்திப்போம். ஜோதிடர் சரவணாவதம். வணக்கம்.